யார் இந்த பொன்னுசாமி கார்த்திக்? சமீபத்துல எல்லாராலும் புகழப்படும் இவரை பத்தி மக்கள் கிட்ட கேட்போம் வாங்க. ஐயா, உங்களுக்கு பொன்னுசாமி கார்த்திக் யாருன்னு தெரியுமா?
நம்ம ஃபேமிலி குரூப் சேர்மன்.
உங்களுக்கு பொன்னுசாமி கார்த்திக் யாருன்னு தெரியுமா?
நல்லா தெரியும். அவர் செயல் அறக்கட்டளை மூலம் மக்களுக்கு நல்லது பண்றாரு.
உங்களுக்கு பொன்னுசாமி கார்த்திக் யாருன்னு தெரியுமா?
அவர் இந்தியா ஃபுல்லாக இளநீர் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறாரு.
Do you know who Ponnusamy Karthik is?
Uh, I, I follow him on uh, Instagram. He gives good motivational speeches.
Do you know who Ponnusamy Karthik is?
He is a young, successful businessman who runs multiple businesses.
உங்களுக்கு பொன்னுசாமி கார்த்திக் யாருன்னு தெரியுமா?
அவர் தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் விழுப்புரம் பிரசிடென்ட். ஸ்போர்ட்ஸ்க்கு நல்லா சப்போர்ட் பண்றாரு.
பன்முகம் கொண்ட சாதனையாளர், சமூக அக்கறை கொண்ட ஒரு நல்ல மனிதர் தான் திரு பொன்னுசாமி கார்த்திக்.